அனைவருக்கும் வணக்கம்ங்க. 17/10/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை நம்ம பார்க்குறதுங்க. காங்கேயம் கிடாரி கன்றுகளில் நல்ல ஷோ குவாலிட்டியான கன்று எதிர்பார்க்குறீங்க. சுழி சுத்தமாக நல்ல உடல் அமைப்பில், நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல நெட்டு நீளத்தில், வால் இறக்கத்தில் நல்ல குவாலிட்டியான ஒரு கிடாரி கன்று 4 கால் கருப்பில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதங்கள் டு 10 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. கண்டிப்பாக தலசனில் வேலைக்கு ஒரு 2 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. ஏன்னா காங்கேய மாடுகள் இனி வளர்க்கணும்னு முடிவு பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு பால் வர்க்கமாக தேர்ந்தெடுத்து வளர்க்கும் பொழுது தான் அதனுடைய மாட்டை நம்ம வச்சுருக்கிறதுக்கும் ஒரு பலன் கிடைக்குங்க. நல்லா கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. 10 மாதமான கன்று, நல்ல ஒரு குவாலிட்டியான ஷோ குவாலிட்டியான கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குதுங்க. வீடியோக்காக தனிச்சு கொண்டு வந்து கட்டியிருக்கிறதுனால கொஞ்சம் சுற்றுற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி தெளிவான கன்று. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. தெளிவான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் கிடையாது, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. கண்டிப்பாக கறவை சேர்ந்து வரும். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான கன்றுகளுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குதுங்க. நம்மளும் வந்து தேடி வாங்குகிறோம், தெளிவாக போய் பார்க்குறோம் அப்படின்னா கூட நல்ல குவாலிட்டியான கன்றுகள் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் அது பால் வர்க்கமாக இருக்கிறதில்ல, முகக்கூறாக இருக்கிறதில்ல. எல்லாமே அமைஞ்சு தெளிவாக ஒரு கிடாரி கன்று குவாலிட்டியாக இருக்குதுங்க. 9 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தம், விற்பனை விலை 28,000 ரூபாய்ங்க. 4 கால் கருப்புங்க, நல்ல பெருவெட்டுங்க, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல குதிரை உடம்புல தெளிவான கன்றுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு நல்ல இரத்த செவலை காளை கன்றுங்க. குட்ட முகம், நல்ல திமிழ் அமைப்பு, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க, தாடை அளவான தாடைங்க, நல்ல டார்க் செவலையில் ஒரு ஷோ குவாலிட்டியான செவலை காளை கன்றுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 டு 15 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், காங்கேயம் செவலை மயிலை காளை கன்றுங்க. செவலை காளை கன்றுங்க, நல்ல பெருவட்டான கன்றுங்க, நல்ல முக அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல குவாலிட்டியான மாடாக வந்து சேரும். உங்களுக்கு இனவிருத்திக்கு வேணாலும், வண்டிக்கு வேணாலும், உழவுக்கு வேணாலும் கண்ணை நீங்கள் தயாராக வச்சுக்கலாமுங்க. நல்ல மாட்டுக்கும் நல்ல காளைக்கும் இனச்சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு தெளிவான காளைக்கன்று. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பார்க்குறனாலும் பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, குட்டை முகத்தில் இருக்குது, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, புறவு ஏற்றம் இருக்குது, வாழை இறக்கம் இருக்குது, எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காளை கன்றுங்க.
அடுத்தது ஒரே வீடியோ பதிவில் நம்ம வந்து 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. 2 காராம்பசு மாடுகள், ஒரு காரி மாடுங்க. பண்ணையில் இருந்துச்சுங்க. எல்லாமே அதிக விலை கொடுத்து வாங்கின மாடுகள் தான். ஆட்களினுடைய பராமரிப்பு இல்லை. பண்ணையினுடைய உரிமையாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு சூழல்கள், பண்ணையில் போய் நேரடியாக பார்க்க முடியல. இந்த மாதிரியான கடினமான சூழல்கள்னால ஒரு 2 மாதங்கள் வந்து கவனிப்பு இல்லாமல் போயிடுச்சுங்க. அதனால் 3 மாடுகளும் சேர்ந்து கன்றுக்குட்டி விலைக்கு நம்ம விற்பனைக்காக கொடுக்குறோம். 2 மாடு காராம்பசுங்க. வலது பக்கம் இருக்கிறதும் நடுவாண்டு இருக்கிறதும் காராம்பசுங்க. இடது பக்கம் இருக்கிறது காரி மாடுங்க. 3 மாடுகளும் சேர்த்து உங்களுக்கு விற்பனைக்கு தேவைப்படுது, வளர்ப்பிற்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணலாமுங்க. மேய்ச்சல் இருக்குது, இல்லை நீங்கள் காலை வச்சுருக்கிறீங்க, காட்டில் வந்து முடிக்க விடலாம் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். 3க்கும் குடல் புழு நீக்கம் நம்ம செஞ்சிட்டோமுங்க. 3க்குமே கர்ப்பப்பை செக் பண்ணியிருக்கிறோம். கர்ப்பப்பையில் நீர் கட்டி அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. வாடலாக இருக்குதுங்க. ஒரு மாதம் 2 மாதம் நல்லா மேய்ச்சலில் இருந்து அதுக்கப்புறம் வர்ற ஹீட்டுக்கு காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணும்போது எல்லாமே செனை பிடிச்சிக்கோங்க. 3மே வந்து ஈத்து போட்ட மாடுகள், 3மே 2 ஈத்து போட்டுருச்சுங்க. 3 மாடுகளுமே கறவைக்கு தெளிவாக நிற்கும். பாலோட அளவீடு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 1.5 கறந்த மாடுகள் தான். இப்போதைக்கு எந்த பக்குவமும் இல்லாமல் ரொம்ப வாட விட்டுட்டாங்க. உங்களுக்கு மேய்ச்சல் இருக்குது, நல்ல குவாலிட்டியில் காராம்பசும் காரி மாடும் தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. லெஃப்ட் சைடில் இருக்கிறது காரி மாடுங்க. நல்ல ஜெட் பிளாக் மாடுங்க. நல்ல நெட்டு நீளம். எல்லா மாடுகளுமே நல்ல பெருவெட்டு மாடுகள் தானுங்க. பராமரிப்பு இல்லாதனால வாடலாக போச்சுங்க. இந்த 3 மாடுகளும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 78,000 ரூபாய்ங்க. கன்றுக்குட்டியை வாங்குகிற விலையில் ஒரு 20,000 20,000 20,000 அந்த விலையில் 3 மாடுகளும் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். 2 காராம்பசு மாடு, ஒரு காரி மாடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். தீவனம் தண்ணி எல்லாமே அருமையாக சாப்பிடுங்க. பக்குவம் மட்டும்தான் குறைவாக வளைஞ்சு தெளிவாக இருக்குங்க. இந்த 3 மாடுகளும் நம்மகிட்ட ஒரு 3 மாதம் இருந்ததுன்னா எலும்புகள் தெரியாத அளவுக்கு நம்ம தயார் பண்ணிட முடியுங்க. உங்களுக்கு வாங்கி மேய்க்கிறதுக்கு காடு இருக்குது, இல்லை பராமரிச்சுக்கலாம், லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 15 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் 2 1.5 கறந்துருக்குதுங்க. யாருக்கு வேணாலும் நம்பி கொடுக்கலாம். லோக்கலில் இருந்த மாடு தானுங்க. காங்கையங்கன்று போடும். 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மயில மாடு எதிர்பார்க்குறீங்க. ரெண்டாம் நீத்து மாடு பல்லு கடை முளைப்பில் நல்ல நெட்டு வெட்டில் வேணும்னா தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 49,000 ரூபாய்ங்க. ஒரு மாடு இருந்தாலும் வீட்டுக்கு நல்ல அமைப்பாகவும் நல்ல உயர நீளத்துலேயும் நல்ல கொம்பு தலையிலையும் தெளிவாக வேணும்னா வாங்கலாமுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. மாற்றம் வந்தால் வேறு மாடு உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றி கொடுக்குறோங்க. கன்று போட்டு ஒரு வாரம் டைமுங்க. அதுக்கப்புறமும் மாற்றங்கள் இருந்தால் எங்களுக்கு வீடியோ அனுப்புங்க, மாற்றி தரலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து பெருங்கூட்டு செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா செவலை கன்று, கிடாரி கன்று. கன்று போட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தானுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு 3.5 லிட்டர் பால் இருக்குங்க. நாலாம் ஈத்து பெருங்கூட்டு செவலை மாடு ஒரு வாரமான செவலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் கால் அணைச்சி பால் கறந்துக்கலாமுங்க. 2 1.5 கறவை இருக்குங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல பெருவெட்டு மாடாக செவலை மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, 1.5 லிட்டருக்கு கீழே இருந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பதிவுமே வந்து ஒரு வேளை 2 வேளை அதிகபட்சம் ஒரு 3 வேளை கறந்துட்டு தான் பதிவாக கொண்டு வர்றோங்க. நேற்று காலையிலே வந்துருச்சுங்க. நேற்று காலை மாலை இன்று காலையும் நம்ம கறந்து தான் பதிவாக போடுறோங்க. இதில் பின்னாடி வந்து பால் கறக்கிற வீடியோவையும் நம்ம இணைச்சிருக்கிறோங்க. ஏன்னா மாடு வெளிச்சத்தில் வந்து தெளிவாக தெரியணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் 2 வீடியோவையுமே நம்ம இணைச்சிருக்கிறோம். பொதுவாக கன்று ஊட்டுற மாதிரியும் அடுத்தது மாட்டில் பால் கறக்கிற மாதிரியும் 2 வீடியோவுமே இதில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்றுங்க. ஈத்து இப்போ ஈனி இருக்கிறது வந்து மூணாவது ஈத்துங்க. கன்று வந்து கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு 25 நாள் ஆகுதுங்க. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 ஒரு 3 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. மூணாம் ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடு 25 நாள் ஆன கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 3 லிட்டர் கறவை கறக்கலாம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். வந்து நீங்கள் கறந்து பார்த்து கூட வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. மூணாம் நீத்தில் தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணோட வேலைக்கு 1.5 லிட்டர் கறவையில் கால் அணைக்காமல் சுழி சுத்தத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா வந்து கறந்து பார்த்துக்கோ நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 31,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். பால் கறந்து எந்திரிக்கிற வரைக்கும் வீடியோவில் தெளிவாக நம்ம போட்டிருக்கிறோமுங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்கறதுங்க. மூன்றாவது ஈத்து நாட்டு எருமைங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடா கன்றுங்க. கன்று போட்டு 20 நாள் ஆகுதுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு 1.5 ஒரு 3 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்கலாமுங்க. நல்ல தெளிவான எருமை, மூணாம் ஈத்து எருமை, தோடா பிரீடுங்க. தோடாங்கிறது நம்மளுடைய நாட்டு எருமையோட ஒரு இனம்ங்க. நீலகிரி மலைப்பகுதிகளில் மேய்ச்சல் முறையில் விவசாயிகள் நிறையா மாடுகள் வச்சுருப்பாங்க. அதில் ஒன்று தான் இந்த தோடா இனம்ங்க. எருமைங்கிறது பியூர் வெள்ளை ஜாதி எருமையாக இருக்குங்க. பால் அளவாக தான் கறக்குங்க. பால் வந்து நல்ல டைப்பாக, அதை நல்ல டைட்டாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான எருமை, கன்று கிடா கன்று, வேலைக்கு 1.5 லிட்டர் கறவை, லோ பட்ஜெட்டில் கண் எருமை வேணும், வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணோம் அப்படின்னா தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 39,000 ரூபாய்ங்க. மூணாம் நீத்துங்க, கன்று கிடா கன்று, பாலோட அளவீடு 1.5 லிட்டர் கறந்துக்கலாம். நல்ல குணம், யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு இதுக்கு மேலே கூடி வருமானா நம்ம உறுதியாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இந்த மாட்டோட கறவை திறனே அவ்வளோதான் இருக்குங்க. ஒன்றரை ஒன்றரை கறந்துட்டு விட்டால் கன்று வந்து ஒரு 3/4 லிட்டர் வரைக்கும் ஊட்டுமுங்க. வீட்டு தேவை பாலை பூர்த்தி பண்ணிக்கும். எருமை ரொம்ப பொறுமையான எருமை, யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். அந்த மாதிரியான தரத்தில் இருக்குது. வந்து கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குறவங்க மாலை 4 மணிக்கு மேலே 5:30 வரைக்கும் கறக்குறோம். காலையில் நேரம் வந்து பார்த்திங்கன்னா 6:30லேருந்து 8 மணி வரைக்கும் பால் கறக்குறவங்க. வந்து கறந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க எப்போ வேணாலும் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க.